பீச்ல எவ்வளோ அழகா டிரைவிங் பண்ணிட்டு போறா. என்னதுமா அது? நத்தை எதுக்கு அது?
சொந்தக்காரங்க.
பாருங்க, இவங்க எங்க அண்ணன். ஹாய் அண்ணா.
ஹாய்.
ஹாய். இவங்களுடைய மம்மி அவங்க, இவங்க ரெண்டு பேருடைய மம்மி. இப்ப நம்ம இன்னைக்கு எங்கேயுமே வெளியே போகல, சண்டே. ரெண்டு பேபிக்கும் கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால எங்கேயும் வெளியே கூப்பிட்டு போக வேணான்ட்டு டிசைட் பண்ணிட்டு இன்னைக்கு வீட்டில் ஃபுல் ரெஸ்ட் எடுத்தாச்சு. பில்டிங்லாம் புது வேலை நட கட்டிட வேலைலாம் நடந்துட்டு இருக்கு. நம்ம வீட்டு வேலையும் சீக்கிரத்துல தொடங்க போறோம். நல்ல நல்ல வீடியோஸ்லாம் இனி கண்டினியூஸா வரும். நிறைய பேர் குளிக்க தான் போயிட்டு இருக்காங்க. இங்க இருக்கிற இந்த பில்டிங்ல எல்லாம் நிறைய ஷூட்டிங்ஸ்லாம் எடுப்பாங்க. பீச் கிட்ட வந்துட்டோம். பாப்பா, பீச்ல போய் யாரெல்லாம் குளிக்க போறீங்க? யாரெல்லாம் குளிக்கல? RishaRiya, யாரெல்லாம் குளிக்கிறீங்க?
எல்லாரும் குளிக்கிறாங்க.
எல்லாரும் குளிக்க போறீங்களா? சரி, இதுக்கப்புறம் வண்டி உள்ள போகாது. நம்ம இறங்கி வாக்கபிள் தான் டிஸ்டன்ஸ்ல தான் இருக்கு, அதனால போயிடலாம் நடந்து. ரியா, ஸ்லிப்பர் எங்கடா? ஸ்விம்மிங் ட்ரெஸ்லேயே வந்துட்டாங்க அவங்க, பிளான் பண்ணி குளிக்கிறதுக்காக. பாருங்க டோரா, அவங்க பாருங்க பீச்ல குளிக்கணும்னு என்ன ஒரு ஹாப்பி. சரியான அலை ஃபாஸ்டா இருக்குங்க. நாங்க நேத்தும் இன்னைக்கும் பிளான் பண்ணோம் பீச்ல போட்ல போலான்னு சொல்லிட்டு. ஸோ அது மிஸ் ஆகிட்டே இருக்கு. அந்த வீடியோவும் சீக்கிரத்துல வரும், அது என்னைக்குன்னு தெரியல, இந்த வீக்கா கூட இருக்கலாம். இங்க பாருங்க பீச்ல எவ்வளவு அழகா டிரைவிங் பண்ணிட்டு போறான். நல்லா க்ரௌடா தான் இருக்கு இன்னைக்கு. இல்லைன்னா இங்க ஒரு ஆள் நடமாட்டமும் இருக்காது, ஃப்ரீயா இருக்கும் பீச். ஐஸ் கடைலாம் போட்டிருக்காங்க அங்க.
தண்ணி இங்க வரைக்கும் வந்துருக்கு.
எவ்வளவு தூரத்துக்கு தண்ணி வந்திருக்குன்னு. நம்ம அன்னைக்கு ஃபிஷ் வாங்கினது அந்த சைடு போயாச்சு. அப்பா, பொண்ணு, அக்கா மூணு பேர்.
அவங்க அப்பா ஸ்லிப்பர் அங்கேருந்து தூக்கி போட்டாங்க. அதை அழகா வாங்கி எடுத்துட்டு வந்து அம்மா மேல போடக்கூடாதுன்னு என் கையில கொடுத்துட்டு போறாங்க பாப்பா. பீச்ல குளிக்கணும்னா ஒரே ஹாப்பி தான் அவங்களுக்கு. பக்கத்துலயே இருக்கறனால பீச் எத்தனை முறை குளிச்சாலும் அவங்களுக்கு இன்னும் சகிக்க மாட்டேதாங்க, சலிக்கவே இல்லை. எனக்கும் உங்க பீச்ல குளிக்கணும்னா ரொம்ப பிடிக்கும். பாப்பாக்கு ஸ்விம்மிங் சொல்லி கொடுக்கணும்ட்டு இருக்கும், அவங்க அப்பாவுக்கு தெரியும். அதனால ஸ்விம்மிங் சொல்லி கொடுக்கலாரு. பயப்படுற நீச்சல் சொல்லி தரேன்னு ஒரே பயம் வந்துட்டு அவங்களுக்கு. ஒரே அலையா இருக்கிறதுனால கேமரா அசைஞ்சுக்கிட்டே இருக்கு. காத்து ரொம்ப இருக்கு. பாருங்க எவ்வளவு கிரௌடு. ஆனா நம்ம என்னதான் போய் பணம் செலவு பண்ணி அவுட்டிங் போனாலும் நம்ம ஃப்ரீயா கிடைக்கிற அந்த இயற்கை. அப்பா குளிக்க ஆரம்பிச்சிட்டாங்களா? நீங்க அந்த சொப்பு எடுத்துட்டு வந்திருக்கலாம்ல பீச்சுக்கு வாங்குனது.
அது அப்பா எடுக்க வேணாம் சொல்லிட்டேன்.
அப்படியா? சரி விடு, இன்னொரு டைம் வரும்போது நம்ம அந்த சொப்பு எடுத்துட்டு வருவோம்னா. நீங்க உட்காந்து விளையாடுங்க. நீங்க இங்க உட்காந்து மண்ணுல விளையாடுங்க. மண்ணுல விளையாடுறீங்களா குளிக்கிறீங்களா? அப்போ அக்கா அப்பா கிட்ட போ, போ டேடி கிட்ட போங்க. அப்பா வா அப்பா வான்னு.
அவங்க அப்பா பள்ளம் தேய்க்கல, பீச்சில் வந்து தான் நீ பள்ளம் தேய்க்கிறாங்க பாருங்க. ஸ்விம்மிங் தெரியுன்றனால நல்லா ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி ஸ்விம் பண்றாங்க. அவங்க அப்பா உள்ள போயிட்டாங்கன்ட்டு அப்பா வாப்பா வாப்பான்னு கூப்பிடுறாங்க. ரிஷாக்கு குளிக்கணும்னு ஆசை, அதனால நல்லா குளிக்கிறாங்க. தலைக்கு நீ குளிக்க விடல. ஆனா ஆக்சுவலா பீச்ல குளிக்க வச்சா தலைக்கு தான் குளிக்க வைக்கணும். உள்ள கூட்டிட்டு போறாப்புல அப்பா. இது நத்தன்ட்டு எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு போறா, வறுத்து சாப்பிடணுமா. நத்தை எடுத்துட்டு இருக்காங்க அப்பாவும் பொண்ணும். அவங்க பாருங்க, அங்கிருந்து புடிச்சு புடிச்சு அவங்க அப்பா தராங்கன்னா இவங்க எடுத்துட்டு எடுத்துட்டு ஓடிடுறாங்க. என்னதுமா அது? நத்தை எதுக்கு அது? நிறைய இருக்கு போல இங்க. அவங்க அப்பா தோண்டி தோண்டி இருக்கு. ஆனா சொல்லுவாங்க இது சாப்பிட்டா இடுப்பு எலும்புங்களுக்கு நல்லது, ஸ்ட்ரென்த்து. அது எனக்கு இன்ட்ரெஸ்டே இல்லை. அது பார்க்கும்போதே ஒரு மாதிரி பூச்சி மாதிரி நெளியுங்க. அவருக்கு அள்ளி அள்ளி கொண்டு வராங்க அவங்க. என்னடா என்னதுடா கொண்டு வந்து கொண்டு வந்து போட்டு போறீங்க? பாவம் என்னடா, போதும் போதும் வா. அந்த மண்ணுக்குள்ள ஓடி ஓடி புதையுது போல, அதை புடிச்சிட்டு வராங்க. அங்க பாருங்க, பனியன்ல போட்டுட்டு ஓடியாத. தங்கம், அது வேண்டாம்னு சொல்லுங்க அப்பாக்கு. இங்க பாருங்க, அதே மாதிரி அப்பா பொண்ணுன்னா ஸ்பெஷல் தாங்க. இன்னொரு அப்பா ஒரு பொண்ணு கூட்டிட்டு வந்துட்டாங்க குழந்தைய. பொண்ணுங்கனாலே அப்பா பாசம் தான் போல. என்ன வேகத்தை பாருங்க, அந்த நத்தைய புடிச்சிட்டு இருக்காங்க. ஐயோ, இது நீயும் உங்க அப்பா தான் கிளீன் பண்ணி செய்யணும், சரியா?
அப்பா மட்டும் அப்பா தான் புடிச்சி புடிச்சி.
ஏங்க நீங்க தான் செய்யணும். எவ்வளவு நத்தை புடிச்சிட்டு வந்துட்டாங்க பாருங்க. உட்கார்ந்து மூணு பேரும் நத்தை வேட்டையாடி கொண்டு இருக்கிறாங்க. உட்கார்ந்த இடத்துலயே தன்னால கிடைக்குது.
எத்தனை பேருக்கு இந்த நத்தை பிடிக்கும், எத்தனை பேர் இந்த நத்தையை சாப்பிட்ருக்கீங்கன்னு பாருங்க. எப்படி எடுத்துட்டு வரா பேபி? என்னது அது?
நத்தை.
நத்தை வேட்டையா இன்னைக்கு?
ஆமா,
ஐயோ
நாம இப்ப குளிச்சா இன்னும் நத்தை.
பாப்பா, இந்த நத்தை யார் சமைக்கிறது?
நீங்க தான் மேடம்.
ஐயா நிறைய பண்ண வேலை.
மணாலி
இங்க பாருங்க, அரை கிலோ முன்னாடி இருக்கு. வச்சுட்டோமா? இங்க பாருங்க, சின்னது, ரொம்ப சின்னது ஃபேன். இதுல
அது எடு ஒண்ணு வாய் அது காமிக்குது, எப்படி பாப்போம். ஒரு நத்தை எடுமா
தண்ணி ஊற்றணுமா? நீ தண்ணி
அப்பா.
சரியா? இதுல கொஞ்சம் தண்ணி போடணும். தண்ணி வந்து இதுல ஊத்து.
வாயிலெல்லாம் ஊத்தி விட்டாரு பிள்ளைக்கு, பாவம் தண்ணி. என்னம்மா வாயில ஊத்தி விட்டாங்களா அப்பா? இங்க வா, வாய் கொப்பளிக்க வா. மேல ஊத்த நத்தை கழுவப்பட்டு கொண்டிருக்கிறது. ஐயோ வெளியே வருது பாருமா அது நத்தை. ஐயோ
மண்ணுக்குள்ள போந்துரும்.
எங்க எம்மாடி பயமா இருக்குங்க.
இதைத்தான் இன்னைக்கு நீங்க சாப்பிட போறீங்க.
சை ஏய் எனக்கு பயமா இருக்கு. ஏய் சீ பாருங்க அது எப்படி வெளியே வருது பாருங்க.
பாப்பா மண்ணுக்குள்ள அப்படியே போயிரும் பாப்பா.
அது
அவ்வளோ
குளிச்சு முடிச்சிட்டு கிளம்பியாச்சு. வர சொல்லுங்க பாப்பாவை.
க்ளீன் பண்ண போயிருக்கா.
மண்ணு நிறைய இருக்கான் ட்ரெஸ்ல, அதனால அதெல்லாம் ரிமூவ் பண்றதுக்காக போயிருக்காங்க. அது கீழே போடு பாப்பா, அது கீழே போட்டு. எனக்கு இதுல அர்த்தம் வாட்ச் பண்ணிட்டியாமா? சரி போட்டுக்கோ கால்ல.
ஆமா ஆமா.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு.
ஏ கள்ளிப்பழம் காய் கிடைச்சிட்டு ஃப்ரெண்ட்ஸ். போன டைம் வரும்போது இதில் காய் இல்லை, இப்போ பூ பூத்து காய் வச்சிருக்கு. ஸோ நடுவில் வந்து ஒரு நாள் நம்ம இந்த கள்ளிப்பழத்தை பிச்சு சாப்பிட்லாம்.
பாப்பா முள் இருக்கு.
ஆமா வரும்னு நினைக்கிறேன் இங்க.
ம்
இதில் எவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குங்க, சாப்பிடுவோம் நம்ம. இது என்ன செடின்ட்டு எல்லாருக்குமே தெரியும், எருக்கலங் இலை. இதில் நாங்கள் சின்ன வயசுலேருந்து இந்த பூவை உடச்சி உடச்சி விளையாடுவோங்க.
இந்த பாருங்க, நானே விளையாண்டு காட்டுறேன்.
இந்த இலையில பூ மட்டும்தான் பார்த்துருக்கோம். இத்தனை வருஷத்தில் நாங்கள் இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் காய் இருக்கிறத பார்க்குறோம். இங்கே பாருங்கள், பப்பாளி காய் மாதிரி ஒரு காய் இருக்குது. என்னதுன்னு தெரியல. அது அது எதுக்குரிய பெனிஃபிட்ஸ் என்னன்னு தெரியல. அது படிச்சுட்டு சொல்கிறேன்.
இன்னொன்று இருக்கு. இது எப்படிமா?
நல்லதா அது கெட்டதா, எதுக்காவது மெடிசன்ஸ் பயன்படும் கண்டிப்பாக. இறக்க இலையே நிறைய மூட்டு வலிக்கெலாம் பயன்படும், பெயின் ரிலீஃப்க்கெலாம்.
ரெண்டு இருக்கு. இந்தா வச்சுக்கோ.
இந்த காய் எதுக்காவது பயன்படுதான்னு சொல்லிட்டு பார்ப்போம்.
நீங்க வச்சுக்கோங்க.
பால் பிள்ளைங்க மேலே பட போதுங்க.
இன்னும் இன்னும் இருக்கு.
போதும் வாங்க.
ரெண்டு காய் வச்சு விட்டு.
சொல்லுங்க சொல்லுங்க.
தள்ளி வந்து
ஐயோ வெறும் பஞ்சு மாதிரி இருக்கு.
பஞ்சு மாதிரி இருக்கோ?
ம் ம்
சாப்பிடலாமே.
என்னன்னு தெரியலையே.
சாப்பிடலாம்ப்பா.
அதுக்குள்ள பாம்பு மாதிரியே
ஐயோ பாம்பு இருக்க போதுங்க.
வேற சூப்பராக இருக்கு. அதுக்கு விதை நிச்சா
சீட்ஸ் அது. ஆ
பிரித்து தூர போட்டாச்சு. பட்டு நூல் மாதிரி பஞ்சு பஞ்சா வருது.
பஞ்சு
இவ்வளோதான் உள்ள இருந்து.
எஸ் கேட்டார் பாத்தீங்களா? ஏ கேட்டார். ஏ
ஆமா,
அது இன்னும் காய்க்கணும். அந்த காய்ச்சி
ம்
நாங்கெல்லாம் அப்பவே அப்படி அப்படி என்னங்க
ம் கீழே இருக்கு.
அதை பிரித்து ஆராய்ச்சி பண்ணியாச்சு என்ன இருக்குன்ட்டு.
ஆமாம் போலாம்.
பார்த்தா அதில் மொட்டு மொட்டா ஒரு பூ மாதிரி இருக்குது.
வாங்க, இங்க தானே
அதுக்குரிய சீட்ஸ் நினைக்கிறேன், அது விதை. ஆ வாங்க போகலாம்.
பிளாஸ்டிக் வேணும் ஒன்னே ஒன்று.
அழகாக சூரியன் மறையிறது பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இந்த மாதிரி இயற்கை கொடுத்ததெல்லாம் நம்ம ரசிக்கணுங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க, நேச்சுரலாக. இந்த மாலையில் இருக்கிற அந்த சூரியன் நம்ம உடம்புல பட்டோன்னா அவ்வளோ ஒரு கால்சியம் நம்மளுக்கு.
அவ்வளோதான், நத்தை பிடிச்சிட்டு வந்து எல்லாரும் உட்காந்து க்ளீன் பண்ணி அதை செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. சமைச்சி ஃபஸ்ட்டு டைம் நாங்கள் எல்லோரும் சாப்பிட்ருக்கோம். செம்ம டேஸ்ட்டுங்க. இது ரொம்ப உடம்புக்கு ஆரோக்கியன்றனால இது செஞ்சு பார்த்தோம், நல்லா இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.
ம்.
நான் சொல்றதுல ரெண்டு சேனல் ஒரு சேனல் சொல்லுங்க.
ஹாய், இன்னைக்கு எங்கள் வீட்டுக்கு
சரி சரி.
நான் வேலை செய்யறது ரெண்டு சேனல் தான், கையில இருக்கிறது எட்டு சேனல் இருக்கு.
இவங்கெல்லாம் வந்திருக்காங்க. இவங்கெல்லாம் யாரெல்லாம் எங்களுடைய ரிலேஷன்ஸ் தான்.
சொந்தக்காரங்க.
பாருங்க, இவங்க எங்க அண்ணன். ஹாய் அண்ணா.
ஹாய்.
ஹாய்.
நீ ஒரு கட்சியில காமிக்கிறாங்க.
அவங்களுடைய பாப்பா.
என்ன?
இது யாராவது பார்த்துருப்பாங்க என்னைய.
ஆ, உங்களை எடுக்கல.
ஏ, ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்காங்க. இவங்க எல்லாருமே எங்களுடைய ஊர் தான், திருநெல்வேலி தான்.
ஆமா.
எங்க வீட்டுக்காருக்கு அண்ணன்.
என்னம்மா? ஆமா, என்னங்க?
ஹாய் ஹாய் பேபி, உங்க ஃபேஸ் காமிக்கல, பயப்படாதீங்க. நித்யா, இது இது என்னுடைய ஃப்ரெண்டு.
இல்ல, நிறைய பேரோட ஃபேஸ வந்து எடிட் பண்ணி ஜூம் பண்ணி மறைச்சிருக்கேன்.
ரிஷாவும் ரியாவும் ஹாப்பியா இருக்காங்க, அவங்க வீட்டுக்கு கெஸ்ட் வந்திருக்காங்கன்ட்டு.
இந்த நேத்தா முடி வெட்ட கூட்டு போனோம். அந்த அக்காவும் அப்படிதான் என் முகத்தை காட்டுறாங்க அப்படின்னு. அந்த அவங்க சர்ச்சையாகி ஜெயில எல்லாம் பிடிச்சு போட்டாங்க. அப்ப எங்க மாமாவோட சேர்ந்து நானே திட்டிருக்கேன்.
என்னம்மா? ஏன் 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 என்ன இது?
உங்களையும் எடுத்தாச்சு.
அதுக்கப்புறம்
ஹாய்.
ஒரு மூணு வருஷம் கழிச்சு தான் திருப்பி எங்க மாமா கிட்ட நான் போய் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரை எடுத்துட்டு எங்க ஊர்ல எல்லாரையும் நம்ம நாம் தமிழர் கட்சியாவே மாத்திட்டேன்.
இவங்களும் எங்க அக்கா தான். பாருங்க, எங்களுக்கு இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி. எல்லாரும் வீடு நிறைஞ்சிருக்கு இன்னைக்கு தான் குட்டீஸுங்களா.
அவங்க சொந்தக்காரங்க ஃபுல்லா நாம் நாம் தமிழர் தான்.
அப்படியா?
சரி, எடிட் பண்ணிக்கலாம்.
அப்படியா?
ஆமா.
என்ன சொல்லுவிய?
ஹாய், இவங்களுடைய மம்மி அவங்க, இவங்க ரெண்டு பேருடைய மம்மி.
ஆ, என்னம்மா மாலை கிடக்குது.
இவங்க வந்து நித்யாவோட பாப்பா. நித்யா வருவாங்க, இருங்க.
அவரு
நீங்க நில்லுங்க, சொல்லுங்களா. ஆ, அம்மா அப்பா கூட நில்லுங்க. ஆ, என்ன சொல்லலாம், இவங்களுக்கு சென்னை தண்ணி பட்ட உடனே பாருங்க கலர் ஆயிட்டாங்க.
என்னதுமா?
இவங்க பேபி எவ்வளவு கலர் ஆயிட்டாங்க பாருங்க. பலூன் வேணுமா பாப்பா?
என்னதுமா? சரிம்மா, சரிம்மா, சரி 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 சரி.
பலூன் இருக்காடா? பலூன் இல்லையா?
ம்.